Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரோஸ் செடி வந்து நல்லா பெருசு பெருசாகவும் அதேமாதிரி பூக்கிறப்ப பூவோட கலர் நல்லா டார்க்காகவும் பூக்கிறது நம்ம எந்த மாதிரி fertilizer யூஸ் பண்ண போகிறோம், அதை வந்து நம்ம மண்ணுக்கு எப்படி கொடுக்குறது, எந்த ஃபார்மெட்டில், அதாவது எந்த ரேஷியோவில் கொடுக்கணும், ப்ளஸ் அந்த லிக்விடை எப்படி ரெடி பண்ணுறது, எத்தனை நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம், இது ரெடி ஆகுறது எத்தனை நாள் ஆகும், இதை பற்றி ஓவராலாக ஒரு கவரேஜ் பண்ண போகிறோம். கண்டிப்பாக இது வந்து செடியோட க்ரோத்துக்கு வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு fertilizer இது. அப்புறம் வந்து மண் எந்த பதத்தில் தண்ணி ஊற்றணும், ப்ளஸ் எந்த பதத்தில் வச்சிருக்க கூடாது அப்படின்றத பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓவராலாக அந்த வீடியோவில் வந்து எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த லிக்விட் ரெடி பண்ணுறதுக்கு தேங்காய் ஒன்று, ஓகேங்களா? நம்ம நார்மலாக வீட்டுக்கு யூஸ் பண்ணுற தேங்காய் தான். இந்த லிக்விடு என்ன ரெடி பண்ண போகிறோம்னா தேமோர் கரைசல் தான். ஓகேங்களா? இது வந்து பூச்செடிக்கு மட்டும்தான் கொடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா, பூச்செடியோட அந்த காய்கறி செடிக்கு இன்னும் நல்லா எஃபெக்டிவாகவே இருக்கும். இந்த மாதிரி ஒரு 2-3 தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து மிக்சியில் நல்லா போட்டு அடித்து அந்த தேங்காய் பாலை தனியாக பிரித்து எடுத்துடணும். அது வந்து அளவு நீங்கள் யூஸ் பண்ண போகிற செடியோட அளவை பொறுத்து நீங்கள் 2ன்றது அதுக்கு மேலே எக்ஸஸாகவும் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த லிக்விடை வந்து வச்சு யூஸ் பண்ண முடியாது. நம்ம கரெக்டான ஃபார்மெட்டில் கரெக்டான அளவில் எவ்வளோ செடி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி மட்டும் செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது அதே மாதிரி அடிக்கடி யூஸ் பண்ணணும்னு தேவையில்லை. மாதத்துக்கு ஒரு டைம், அதிகபட்சம் 2 டைம் அப்போ மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த தேங்காய் பால் எடுத்து அந்த வேஸ்ட் இருக்குங்களா, இதை வந்து கண்டிப்பாக வந்து செடிக்கு யூஸ் பண்ணவே கூடாது டேரெக்டாக. இதை வந்து கம்போஸ்ட்டில் போட்டு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். கம்போஸ்ட்டில் போட்டு நல்லா வந்து அது கம்போஸ்ட் ஆகி மக்கி உரமாயிட்ட பிறகு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியே டேரெக்டாக யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக எறும்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இது எதுக்கு நான் வாட்டர் கேனில் ஊற்றுறேன்னா ஒரு அளவு மெஷர்மெண்ட்டுக்காக ஊற்றுறேன். இந்த தேங்காய் பால் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதேமாரி நம்ம புளிச்ச தயிர் இதே அளவுக்கு ஈக்குவல் ரேஷியோவில் எடுக்கணும். இப்போ தேங்காய் பால் நம்ம ஒரு 1/2 லிட்டர் எடுத்திருக்கோம். அதே ஈக்குவல் ரேஷியோவில் வந்து நல்லா புளிச்ச தயிர் வந்து ஒரு 1/2 லிட்டர் எடுத்துக்கிறோம். சரிங்களா? இந்த அளவும் ரொம்ப முக்கியம். இது வந்து ஏறவும் கூடாது இறங்கவும் கூடாது. கரெக்டாக அந்த அரை அரை லிட்டருன்றது அரை அரை லிட்டருன்னா அந்த ஈக்குவல் அளவில் இருக்கணும். நான் யூஸ் பண்ணுறது வந்து இந்த மண் பாத்திரத்தில் தான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து டேரெக்டாக அந்த பிளாஸ்டிக் டப்பா அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த 2 லிக்விடும் வந்து கலந்துட்டு நல்லா வந்து உள்ளே வந்து வேறு எதுவும் பூச்சி போகாத அளவுக்கு வந்து வச்சு கட்டி வச்சுருங்க. ஏதாவது துணி மாதிரி அந்த மாதிரி ஏதாவது வச்சு கட்டி வச்சுருங்க. நான் வந்து மேலே அந்த ஒரு மூடி மாதிரி போட்டது எதுக்காகனா, நான் வந்து இதை ஒரு 6 நாள் பக்கம் மண்ணுக்குள்ளே வந்து புதைச்சி வைக்க போகிறேன். அதனால் சப்போஸ் இந்த துணியை தாண்டி எதுவும் மண் வந்து உள்ளே இறங்கிடக்கூடாதுன்றதுனால தான் அந்த மேலே வந்து அந்த மூடி மாதிரி வச்சுருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் வந்து வெளியிலே நார்மல் ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து வெயிலில் வச்சிடக்கூடாது. ஓகேங்களா? வெயிலில் வச்சா அந்த லிக்விட் வந்து ரெடி ஆகாது. அதனால் நான் வந்து மண்ணில் வந்து புதைச்சி வச்சுக்கிறேன். நீங்கள் ரெடி பண்ணுற மாதிரி நார்மல் நம்ம அந்த பிளாஸ்டிக் டப்பாவிலே வந்து வெளியிலே வச்சுருக்கலாம். இந்த மாதிரி துணி மாதிரி கட்டி வெளியிலே வச்சுருக்கலாம். ஒரு 6 நாள் கழித்து நான் எடுத்து பார்க்குறேன் இப்போ எப்படி லிக்விட் ரெடியாக இருக்குன்னு பார்ப்போம். நீங்கள் வந்து வெளியில் வச்சுருக்க பார்த்து இதை குளிக்க விடவோ எதுவுமே பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? அதனால தான் நம்ம மண்ணுக்குள்ளே வச்சு அதோட இப்போ தான் எடுக்க போகிறோம். இது எடுக்க பார்த்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லா ஒரு புளிச்சு போய் நல்லா அந்த நுண்ணுயிரெலாம் உள்ள நல்லா மல்டிபிள் ஆகி பெருகி நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? நல்லா ஒரு புளிச்சு போன வாசனை அடிக்கும். ஏற்கனவே நம்ம வந்து சேர்த்துக்கிறதே வந்து நல்லா புளிச்சு போன தயிர், தேங்காய் பால், இது ரெண்டுத்தையும் சேர்த்துருக்கோம். இதை சேர்க்க பார்த்தா அந்த நுண்ணுயிர் என்ன ஆகும்னா, அது இருக்கிறத வந்து நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு இன்னும் நல்லா அதிகமாகும். அதாவது நல்ல பாக்டீரியா வந்து இன்னும் நல்லா அதிகமாச்சுன்னா அதை வந்து செடியில் நம்ம வேருக்கும் அப்படியே லிக்விடாக கொடுக்கலாம், ஸ்ப்ரே பண்ணியே விடலாம். ஓகேங்களா? இது இன்னும் காய்கறி செடிக்கு நீங்கள் யூஸ் பண்ண பார்த்து நல்லாவே எஃபெக்ட் இருக்கும். பூ எதுவுமே கொட்டாது, நல்லாவே காயுமே நல்லா பிடிக்கும். இந்த லிக்விடை பற்றி A to Z, அதாவது இது எப்படி ரெடி பண்ணி அதை எப்படி எந்த மெஷர்மெண்ட்டில் கலந்து ஸ்ப்ரே பண்ணுறதாகட்டும், இல்லை லிக்விடாக கீழே தரையில் ஊற்றி விடுறதாகட்டும், இது ரெண்டுத்துக்குமே வந்து அளவும் முக்கியம். இது அதே மாதிரி ரெடி பண்ணுறதுக்கும் அளவு முக்கியம். ஓகேங்களா? எல்லாத்தையுமே கரெக்டாக நோட் பண்ணி பண்ணுங்கள். மாற்றினீங்கன்னா கொஞ்சம் மாற்றினால இது வந்து லிக்விட் ரெடி ஆகாத போயிடும். ஓகேங்களா? ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுவே வந்து நான் ஒரு 2 நாள் அதிகமாக விட்டுட்டேன். ஓகேங்களா? நல்லா வந்து உள்ளே நல்லா ஃபார்ம் ஆகிருக்கு, அந்த ஃபங்கஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஃபார்ம் ஆகிருந்தாலே நல்லா ரெடி ஆகிருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? நல்லா வந்து புளிச்சு போயிருக்குது. இதே நீங்கள் வெளியில் வச்சிருக்க பார்த்து ஒரு 4 நாள் வரைக்குமே வச்சுருந்துட்டு உடனே வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு 4லேருந்து 5 நாள் வரைக்குமே வச்சிருது, அது கிளைமேட்டை பொறுத்து மாறும். ஓகேங்களா? அப்படியே யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். நான் வந்து இப்போ ரெடி பண்ணதையும் எடுத்து ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் மாற்றி ஒரு 3 நாள் பக்கம் அப்படியே வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து செடிக்கு யூஸ் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஏற்கனவே நான் வந்து லிக்விட் கொடுத்துக்கிற அதுக்கான டைம் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி தான் நான் இதையும் ரெடி பண்ணிடுறேன். அதனால தான் அந்த டைம் பீரியடை விட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுறது ஒரு 3 நாள் ஆகும். அது வரைக்கும் இந்த லிக்விட் அப்படியே ரெடி ஆகட்டும்னு விட்டுட்டு ஒரு 3 நாள் கழித்து எடுத்து பார்த்து அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன மெஷர்மெண்ட்டில் கலந்து யூஸ் பண்ணுறதை பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ இந்த 3 நாள் கழித்து எடுத்து இதை வந்து நம்ம மண்ணுக்கும் கொடுக்க போகிறோம். மண்ணுக்கு கொடுக்க போகிறோம்னா அது எந்த மாதிரி கொடுக்கணும், மண் வந்து எந்த பதத்தில் இருக்கணுன்றதையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஓகேங்களா? நான் ரெடி பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு 1 லிட்டர் அளவுக்கு. ஏன்னா என்கிட்ட இருக்கிற செடியை பொறுத்து அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் ரெடி பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த லிக்விடை பொறுத்த வரைக்கும் அதை நம்ம வச்சு யூஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால் செடி எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு மட்டும் ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள். மாதத்துக்கு ஒரு டைம் கூட கொடுத்தாலும் இது நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். ஓகேங்களா? காய்கறி செடிக்கு இன்னும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். 1 லிட்டரு எடுத்து நாம் ஒரு 10 லிட்டர் அளவு தண்ணியில், அதாவது 1:10 ரேஷியோவில் வந்து கலந்துக்கிறோம். ஸ்ப்ரே பண்ணுறதுக்கும் இதோட ரேஷியோ தான். செடி ரொம்ப சின்ன செடியாக இருக்குதுன்னு பார்த்து கொஞ்சம் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொஞ்சமாக குறைச்சிங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வாட்டி ரெடி பண்ணி கொடுக்குறோன்னு பார்த்து ஏதாவது ஒரு செடி காஞ்சிருமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். அதனால் வேணால் கொஞ்சமாக கம்மி பண்ணி வேணால் கொடுத்துங்க. ஆனால் ரேஷியோ வந்து இதுதான் கொடுக்கணும். நீங்கள் சப்போஸ் அந்த மாதிரி பயந்தீங்கன்னா மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி வேணால் கொடுத்துங்க. ஒன்றும் பெருசாக ஒன்றும் ரியாக்ட்லாம் ஒன்றும் ஆகாது, செடியெலாம் ஒன்றும் அஃபெக்ட் ஆகாது. அதேமாதிரி நல்லா வந்து இதை ஸ்ப்ரே பண்ணுற டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 6 மணிக்கு ஸ்ப்ரே பண்ணுறங்க. ஓகேங்களா? வெயிலில் கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணாதீங்க. ஈவினிங் வந்து ஒரு 6 மணி போல் அதேமாதிரி. ஓகேங்களா? அந்த டைமில் மட்டும் ஸ்ப்ரே வந்து இது பண்ணுங்க. வெயிலில் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் ரெடி பண்ணி வச்சுக்கிற லிக்விடுமே அது வேஸ்ட்டு தான். ஓகேங்களா? அந்த நுண்ணுயிர் வந்து உள்ளே போய் கரெக்டாக வேலை செய்யாது. அது இல்லாமல் நீங்கள் செடியோட துளிருமே வந்து காயற மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து இது காலையில் இல்லை ஈவினிங்கில், இது 2 டைமில் ஏதாவது ஒரு டைம் வந்து வெயில் இல்லாத டைமில் வந்து யூஸ் பண்ணுங்க.
நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு எல்லா கிளையிலையும் நல்லா வந்து படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா செடி வந்து துளிர் எடுக்காத இடத்துல இருந்து துளிர் புது துளிர் வர ஆரம்பிக்கும். வர துளிர்லேருந்துமே நிறைய பட்ஸ் வரும். ப்ளஸ் வந்து அந்த பட்ஸ் வர பூவுமே வந்து நல்லா கலர்ஃபுல்லாகவே வரும். ஓகேங்களா? இதோ இந்த செடியில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம கார்டனில் எந்த மாதிரி கலரில் எந்த மாதிரி பெருசாக பூ வாங்குவோமோ அதே ஷேப்லேயே இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி இது வந்து மீன் அமிலத்துக்கு ஆப்போசிட்டாகவும் இது யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அந்த மீன் அமிலத்துக்கு ஆப்போசிட்டாக வேறு ஏதாவது யூஸ் பண்ணலாமான்னு கேட்டு. மீன் அமிலத்துக்கு பதிலாக இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். மீன் அமிலத்தை யூஸ் பண்ணால் எந்தெந்த மாதிரியான ஒரு பெனிஃபிட் செடிக்கு கிடைக்குமோ அதே அளவு எஃபெக்ட் வந்து இந்த தேமோர் கரைசலுக்குமே இருக்குது. ஓகேங்களா? அதனால் சேம் அதை ரெடி பண்ண முடியலன்னா இதை கொஞ்சம் ரெடி பண்ணிங்க. இதை ரெடி பண்ணி யூஸ் பண்ண பார்த்துமே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வரும். அதேமாதிரி டைம் பீரியட் மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தாலே இது போதும். மேக்ஸிமம் இது ஒரு வாட்டியே கொடுக்கலாம். அதேமாதிரி செடி, அந்த காய்கறி செடியெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெலாம் வந்து பூ வருது அந்த டைமில் வந்து பூ அதிகமாக கொட்டுதுன்னு பார்த்து அந்த டைம் அடிச்சிங்கன்னா பூ வந்து அதிகமாக கொட்டாது, அப்படியே நின்று எல்லாமே காய் வைக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி வந்து கொத்து கொத்தாவும் பூ நம்ம ரோஸ் செடியில் அடிக்கும் போது கொத்து கொத்தாவும் பூ வைக்க ஆரம்பிச்சிடும். அதேமாதிரி மண் சொன்னா இல்லைங்களா, இந்த மாதிரி வந்து இருக்கவே விடாதீங்க. இருக்க விட்டிங்கன்னா வேருக்கு வந்து அந்த காற்று ஆக்சிஜன் வந்து போகாது. அதனால் வேர் வந்து செடியோட க்ரோத் வந்து அப்படியே இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப வந்து கட்டியாக இருக்க விடாதீங்க. மண்ணோட பதன்னு பார்த்தீங்கன்னா இது இந்த அளவு காஞ்சி போயிருக்குங்களா, இப்போ தாராளமாக வந்து அந்த ஜாடி ஃபுல்லாகவே ரம்புற அளவுக்கு தண்ணி விடலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லா பகுதியிலுமே தண்ணி, அதே மாதிரி தண்ணி வந்து மண் ஈரமாக இருக்க பார்த்து நீங்கள் மட்டும் தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதுதான் சொல்கிறேன். இந்த அளவுக்கு ஓரளவுக்காச்சும் மண் வந்து கொஞ்சமாச்சும் காஞ்சிருக்கிற மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி நல்லா விடுங்க. இது வந்து நம்ம எல்லாமே ஒரு அரை லிட்டர் அளவுக்கு அரை லிட்டர் அளவுக்கு தான் எல்லா செடியுமே கொடுத்துட்டு வரோம். இப்போ நான் முன்ன சொன்ன மாதிரி தான் மேக்ஸிமம் வந்து இந்த லிக்விடை வந்து வச்சு யூஸ் பண்ண முடியாது. மாதத்துக்கு ஒரு வாட்டி இதை ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். செடியோட க்ரோத் வந்து நல்லாவே இருக்கும். மீன் அமிலத்துக்கு ஆப்போசிட்டாக கொடுத்துக்கலாம். மீன் அமிலத்துக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் கேட்டிங்கன்னா, மீன் அமிலம் வந்து நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். ஒரு 6 மாதத்துலேருந்து 8 மாதம் வரைக்குமே அதிகபட்சம் வச்சு யூஸ் பண்ணலாம். ஆனால் நாம் இது அந்த மாதிரி யூஸ் பண்ண முடியாது. அதில் வந்து நம்ம மீன் யூஸ் பண்ணோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜிடேரியன் மாதிரி தான். ஓகேங்களா? தேங்காவும் பாலும் மட்டுமே வச்சு ரெடி பண்ணுறது தான். அந்த புளிக்க வைக்கிறதுக்கான டைமிங் மட்டும் கொடுத்துட்டு நம்ம எடுத்து இந்த ஈக்குவல் ரேஷியோவில் கலந்து நம்ம செடி கொடுக்க வேண்டியதுதான். ஓகே.